எனக்கு தேவன் என்ன கொடுக்கணும்னு நினைச்சிருக்கிறாரோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அறிக்கை செய்யுங்க. இன்றைக்கு அறிக்கை செய்யுங்க. சூழ்நிலையை பார்க்காதீங்க, அறிக்கை செய்யுங்க. ரட்சிப்பு உண்டாகும், மீட்பு உண்டாகும், விடுதலை உண்டாகும். செஞ்சுதான் பாருங்களேன். இன்றைக்கு அந்த அற்புதத்தை காண்பீர்களாக. அன்புக்குரிய உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ரோமர் பத்து பத்திலே ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். பிரியமானவர்களே, நம்முடைய வாய் மிக முக்கியமான ஒரு அவயவமாக தேவன் கொடுத்திருக்கிறார். நம்முடைய இருதயத்தின் பிரதிபலிப்பு வாயின் வார்த்தைகளாக இருக்கிறது என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, வாயினாலே அறிக்கை செய்ய வேண்டும். நாம் அறிக்கை பண்ணுகிறபடி நமக்கு நடக்கும். ஆகவே ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை செய்ய வேண்டுமா? என் நிலைமை மாறும், என் சூழ்நிலை மாறும், என் கடன் மாறும், என் கண்ணீர் மாறும், என் வலிகள் மாறும், என் வேதனைகள் மாறும், என் அங்கலாய்ப்பு மாறும், என் அலைச்சல்கள் மாறும். இது எல்லாம் ஒரு நாள் மாறும். இவைகள் நின்று நான் விடுவிக்கப்படுவேன். எனக்கானது எனக்கு கடந்து வரும். எனக்கு தேவன் என்ன கொடுக்கணும்னு நினைச்சிருக்கிறாரோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அறிக்கை செய்யுங்க. இன்றைக்கு அறிக்கை செய்யுங்க. சூழ்நிலையை பார்க்காதீங்க, அறிக்கை செய்யுங்க. ரட்சிப்பு உண்டாகும், மீட்பு உண்டாகும், விடுதலை உண்டாகும். செஞ்சுதான் பாருங்களேன். இன்றைக்கு அந்த அற்புதத்தை காண்பீர்களாக. God bless you.